வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் மீள ஆரம்பம். மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் முரண்பாடு. நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் ஆதிக்கம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை. முத்தையன்காட்டில் இளைஞன் கொலை விவகாரம். இராணுவத்தினருக்கு பிணையில் செல்ல அனுமதி. ஹரின் பெர்னாண்டோ நீதிமன்றத்தில் முன்னிலை. காவல்துறையினருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. கொழும்பில் குவிக்கப்பட்டுள்ள அதிரடிப்படையினர். கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் பதற்றம். காவல்துறையினர் மீது தாக்குதல். கொழும்பில் கோர விபத்தில் இளைஞன் பலி. போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா எதிர்பார்க்கும் சில நிபந்தனைகள். பிரித்தானியாவில் தரையில் விழுந்த உலங்கு வானூர்தி, மூவர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த ஆறாம் திகதி வரையில் முப்பத்து இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இன்றைய தினம் ஏற்கனவே இருந்த அகழ்வு தளங்களை மேலும் விரிவாக்கம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினமும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதேவேளை கடந்த ஆறாம் திகதி வரையில் கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி ஒரு நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றிலிருந்து நூற்று நாற்பத்தி ஒரு மனித எண்பு தொகுதிகளும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டிலிருந்து ஒன்பது மனித எண்பு தொகுதிகளும் என மொத்தமாக நூற்று ஐம்பது மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது ஜிபிஆர் ஸ்கேன் அறிக்கைகளின் பிரகாரம் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றை விரிவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த பதினான்காம் திகதி நடைபெற்ற வழக்கு விசாரணைகளின் போது மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ள நிலையில் பாதீடுகளை தயாரிக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் காவல்துறையினர் மற்றும் போராட்டக்காரர்கள் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் காவல்துறையினர் மற்றும் போராட்டக்காரர்கள் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயற்திட்டத்திற்கு எதிராக இருபத்தி நான்காவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அபிவிருத்தி குழு தலைவர் மற்றும் அரசாங்க அதிபர் உள்ளடங்கலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மகஜர் ஒன்றை வழங்குவதற்காக மாவட்ட செயலகத்திற்குள் அமைதியான முறையில் நுழைந்த நிலையில் காவல்துறையினர் போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயற்சித்துள்ளனர். இதில் போராட்டக்காரர்கள் வெளியேற முடியாது என தெரிவித்த நிலையில் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நிலையில் போராட்டக்காரர்களை அமைதியான முறையில் மாவட்ட செயலகத்திற்குள் அனுமதித்துள்ளார். இதனை அடுத்து நீண்ட இழுபறிக்கு பின்னர் போராட்டக்காரர்கள் அபிவிருத்தி குழு உறுப்பினர்களையும் அபிவிருத்தி குழு தலைவரையும் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளித்துள்ளனர். குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் விதமாக அருட்தந்தை சக்திவேல் தலைமையில் அருட்தந்தை மற்றும் அருட்சகோதரிகள் பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் மற்றும் யூடியூபர்கள் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது.
நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் மற்றும் யூடியூபர்கள் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செயல்கள் சட்டத்தின் ஆட்சியையும் நீதித்துறையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாக அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம், சுயாதீன நிறுவனங்களாக நீதிச்சேவை ஆணைக்குழு மற்றும் நீதித்துறையின் கீழ் உள்ள விடயங்களை குறிவைத்து இந்த கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. பிரதம நீதியரசர் மற்றும் இரண்டு சிரேஷ்ட உயர்நீதிமன்ற நீதியரசர்களை கொண்ட நீதிச்சேவை ஆணைக்குழு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் மற்றும் பிற நீதித்துறை அதிகாரிகளின் நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் மற்றும் ஒழுங்கு கட்டுப்பாட்டை மேற்பார்வையிடுகின்றது. நீதித்துறையின் சுதந்திரம் வெளிப்புற தலையீட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வழக்குகளின் முடிவுகளை பாதிக்க முயற்சிக்கும் பொதுவெளியில் கூறப்படும் கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் உரிய செயல்முறையை அச்சுறுத்தும் என்றும் அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அத்தகைய தலையீட்டை செய்பவர்கள் அரசியலமைப்பின் பிரிவு நூற்று பதினொன்று சி ஒன்று மற்றும் இரண்டின் கீழ் சட்ட விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது நீதித்துறையில் தலையிடுவதற்கு எதிராக தண்டனை விதிகளை வழங்குகின்றது. சட்டத்தின் ஆட்சி, உரிய செயல்முறை மற்றும் குடிமக்களின் உரிமைகள் சுதந்திரங்களை எல்லா நேரங்களிலும் பாதுகாக்க சட்ட அமுலாக்க அதிகாரிகள் உட்பட அனைத்து பங்குதாரர்களும் முன்வர வேண்டும் என்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நான்கு இராணுவத்தினரும் கடும் நிபந்தனையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நான்கு இராணுவத்தினரும் கடும் நிபந்தனையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஒட்டுசுட்டான் காவல் நிலையத்தினரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை கடந்த பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்ட இளைஞன் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் மன்றில் பிரசன்னமாகியுள்ள நிலையில் குறித்த வழக்கானது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு திகதியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தா பிரதீபன் தலைமையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூத்த சட்டத்தரணி கங்காதரன் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கான நியாயங்களை முன்வைத்துள்ளார். இந்த வழக்கில் இராணுவத்தினருக்கான பிணை கோரிக்கை இராணுவ தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் கடும் நிபந்தனைகளின் பின்னர் குறித்த நான்கு இராணுவத்தினரும் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு இராணுவத்தினருக்கும் தலா மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையும் இவர்கள் சாட்சியங்களை அச்சுறுத்தக்கூடாது என்றும் நீதிமன்ற அனுமதியின்றி வெளிநாட்டு பயணங்கள் செல்ல முடியாது என்றும் மன்று அறிவித்து பிணை வழங்கியுள்ளது. மேலும் இது தொடர்பிலான வழக்கு விசாரணை எதிர்வரும் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இன்று காலை பதுளை நீதிமன்றத்தில் முன்னிலையானார்.
முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இன்று காலை பதுளை நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலின் போது தேர்தல் சட்டங்களை மீறியதாக தெரிவித்து ஹரின் பெர்னாண்டோ மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆறாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கினை ஜனவரி மாதம் ஆறாம் திகதி வரையில் ஒத்திவைப்பதாக நீதவான் நுஜித் டி சில்வா உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் திகதி பொதுத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது காவல்துறையினர் ஹரின் பெர்னாண்டோவை கைது செய்திருந்தனர். மேலும் பெரும் எண்ணிக்கையிலான ஆதரவாளர்களுடன் தேர்தல் சட்டங்களை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக ஹரின் பெர்னாண்டோ மீது குற்றம் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
கொழும்பில் எதிர்க்கட்சிகளால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் தயார் நிலையில் இருக்குமாறு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் எதிர்க்கட்சிகளால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் தயார் நிலையில் இருக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் அனைத்து காவல்துறை நிலையங்களிலும் பொறுப்பதிகாரிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொது ஒழுங்கை பேணவும் எந்தவித இடையூறுகளையும் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஏதேனும் வன்முறை சம்பவங்களையோ அல்லது சட்டமீறல்களையோ எதிர்கொள்வதற்காக உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க உயர் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. முக்கியமாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
மேலும் அமைதியின்மை ஏற்படுமானால் உடனடி பதிலளிக்க கலக தடுப்பு படைகள் மற்றும் மேலதிக காவல்துறை குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் குழுவினர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்றைய நாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றிய பகுதிகளிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரும் பெருமளவான சிறப்பு அதிரடிப்படையினரும் பாதுகாப்புக்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் குழுவினர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மீது தாக்குதலை நடத்தியுள்ளனர். போராட்டக்காரர்கள் காவல்துறையினர் மீது போத்தலை கொண்டு கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன் காரணமாக காவல்துறை அதிகாரி ஒருவரின் முகத்தில் கடுமையான காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தோடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மத்தேகொட போலீஸ் பிரிவில் உள்ள வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு மத்தேகொட காவல்துறை பிரிவில் உள்ள வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொட்டாவ நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிரே வந்த பேருந்துடன் மோதி வீதியில் கவிழ்ந்ததில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த தேவிந்த ருக்ஷன் என்ற முப்பது வயதுடைய இளைஞர் விபத்தில் படுகாயமடைந்து ஹோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் மத்தேகொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் குறித்த சம்பவம் அருகிலுள்ள சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யா எதிர்பார்க்கும் சில நிபந்தனைகளை ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அறிவித்துள்ளார்.
உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா எதிர்பார்க்கும் சில நிபந்தனைகளை ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அறிவித்துள்ளார். உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் உட்பட ஒரு நாடுகளின் குழு நியமிக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி மற்றும் துருக்கியை அந்த நாடுகளில் சேர்ப்பது அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் நடுநிலை நாடாக இருக்க வேண்டும் எனவும் எந்த இராணுவ குழுவிலும் சேரக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைன் அணு ஆயுதங்களை கைவிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் விமான பயிற்சியின் போது நான்கு பேர் பயணித்த உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிரித்தானியாவில் விமான பயிற்சியின் போது நான்கு பேர் பயணித்த உலங்கு வானூர்தி ஒன்று விபத்தில் சிக்கி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐல் ஆஃப் வைட் தீவில் நடந்த விமான பயிற்சியின் போது ஷாங்க்லினின் அருகே உலங்கு வானூர்தி ஒன்று வயல் பரப்பில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பயிற்றுவிப்பாளர் உட்பட நான்கு பேர் விமானத்தில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மைய தகவலின்படி உலங்கு வானூர்தி விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் சிகிச்சைக்காக சவுத்தாம்டன் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஹாம்ஷயர் மற்றும் ஐல் ஆஃப் வைட் பகுதியைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் விபத்தின் காரணமாக ஷாங்க்லின் சாலையை மூடியுள்ளனர். மேலும் விபத்தில் சிக்கிய நான்கு பேர் சாண்டவுன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதை உலங்கு வானூர்தியை இயக்கிய நார்த்தும்பிரியா உலங்கு வானூர்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.